ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது மகா பெரியவாளை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். என்னுடைய பதிவை முதல்ல நீங்கள் பார்க்குறவா தயவு பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கோ. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு பார்க்க ஆரம்பிங்கோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை தயவு பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் தெரியட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது மகா பெரியவா வந்துட்டு நம்ம நல்லபடியாக, அதாவது நம்மள மாதிரி நடைமுறையில் இருக்கிறவாளுக்கு பெரிய பெரிய இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் எந்த அளவு எளிமையாக நம்ம ஆற்றுல பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையான ஸ்லோகங்கள். இப்போ 1008 லலிதா சகஸ்ரநாமம் இருக்குன்னா 1000 ஸ்லோகம் இருக்குது. அந்த 1000 ஸ்லோகத்தை 6 6 லைனில் அவர் சொல்லி கொடுத்துருக்கா. நான் ஆல்ரெடி அதை பதிவில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்துட்டு கந்தசஷ்டி கவசம் அதை வந்துட்டு பொறுமையாக உட்காந்துட்டு நம்ம சொல்லணும். அந்த கந்தசஷ்டி கவசத்தை 8-9 லைனில் சொல்லியாச்சுன்னா அதை 108 முறை கந்தசஷ்டி கவசம் ஃபுல்லாக சொன்ன புண்ணியம் உண்டு. அந்த மாதிரி நிறைய எளிமையாக நம்ம ஆற்றுலையே நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அவரால் பயன்பெற்றவா எத்தனையோ லட்சம் பேர் இருப்பா, கோடின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எதுக்குமே அவர் ஆசைப்படாமல் அவர் வந்துட்டு ஒரு சர்வேஸ்வரரா பரமாச்சாரியா அவ்வளவு அழகாக இந்த இவனுடைய சிவனுடைய அம்சமாக அவர் திகழ்ந்து நம்ம அத்தனை பேரையும் இத்தனை அழகாக வழிவகுத்து கொண்டு வந்திருக்கின்றார். ஸோ அவர் வாழ்ந்த காலத்தில் நம்ம இருந்திருக்கோம் அப்படிங்கிறத எண்ணிக்கின்றாலே அது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமான காரியம். இது எல்லாத்தையுமே நம்மளுடைய பரம்பரைகளுக்கு, நம்ம குழந்தைகள், அவளோட குழந்தைகள், அதுக்கெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தார், இவர் நல்லது பண்ணியிருக்கார், அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே நம்ம வந்தால் தான் நமக்கு நல்லது, நம்ம குடும்பத்திற்கு, நம்ம பரம்பரைக்கு. அப்படியே ஒரு குடும்பம்னு பார்த்தா ஒரு ஊர், அந்த ஊர் ஒரு கிராமம், அந்த கிராமம்னு பார்த்தா ஒரு ஊர், ஒரு ஊருன்னு பார்த்தா, ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தராக நம்ம சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவா பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம பண்ணணும் கண்டிப்பான முறைகள். சரியா? அவர் வந்துட்டு ஒரு நாளைக்கு எத்தனையோ பேர் அவரை பார்த்துட்டு ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் சரி, இல்லை செல்வ வளம், இல்லை கல்யாணம், இல்லை புத்திரபாக்கியம், எல்லாத்துக்குமே அவர் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கார். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு அவர் ரொம்ப உடம்பு முடியல ஒருத்தருக்கு, அவர் வந்துட்டு இவருடைய பரமாச்சாரியோட பரம பக்தர், அவர் வந்துட்டு ஒரு வாட்டி ஊருக்கு போயிருக்கார். ஊருக்கு போயிருக்கும் பொழுது திடீர்னு அடுத்த நாள் கார்த்தாலே கிளம்பணும். அவர் அங்கிருந்து ஒரு நாள் தங்கிட்டு அந்த வேலை இன்னும் முடியலையேங்கிறதுக்காக அடுத்த நாள் வரைக்கும் அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ஹோட்டலில் ரூமில் தங்கியிருக்கார். அவருடைய பையில் எப்பவுமே இவருடைய ஸ்லோகங்கள், இவர் சொன்ன அந்த வழிபாடுகள், அதுக்கப்புறம் அந்த அவருடைய ஃபோட்டோ எல்லாமே அவர்கிட்ட இருக்கும். அவர் வந்துட்டு சரி நாளைக்கு கார்த்தால அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அந்த வேலையை நிவர்த்தி பண்ணிட்டு நம்ம ஊருக்கு புறப்படணும் அப்படிங்கிற ஐடியாவில் அவர் இருக்கார். அந்த ஹோட்டலில் அவர் வந்துட்டு ராத்திரி தூங்கும் பொழுது சடன்னாக அவருக்கு ஹார்ட் செஸ்ட் பெயின் வந்து விடுறது, மார்பு வலின்னு சொல்லுவாங்க, நெஞ்சு வலின்னு சொல்லுவா பார்த்தீங்களா. அப்போ தாங்க முடியாமல் துடியா துடிக்கிறார். ஐயோ நம்ம குடும்பத்தை யாரையுமே பார்க்காம அனாதையாக இங்கே போக போகிறோமே, வலின்னு கூட அவரால் ஃபோன் பண்ணி யாருக்கும் சொல்ல முடியல. ரூமில் ஃபோன் இருக்கு, ஆனால் சொல்ல முடியலை. அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த அவர் சொன்ன ஸ்லோகத்தை அவர் சொல்கிறார். சர்வவியாதி பிரசமனி சர்வம் மிருத்யு நிவாரணி ஸ்ரீமத் ஔஷத லலிதா மகா திரிபுரசுந்தரியே நமோ நமக. அந்த ஸ்லோகத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிண்டு அவருடைய ஃபோட்டோவை தப்பி தவறி எடுத்து நெஞ்சில் வச்சுக்கிண்டு மனசுக்குள்ளே சொல்லிக்கிண்டு தூங்கி போயிடுறார். அடுத்த நாளைக்கு வேலையை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர்கிட்ட காமிக்கிறார். இந்த மாதிரி சிவியர் செஸ்ட் பெயின் எனக்கு வந்திருந்தது அப்படின்னு காமிச்சோன்னே, செஸ்ட் பெயின் வந்த ஒரு அறிகுறியே உங்களுக்கு இல்லையே, நீங்கள் என்ன சொல்கிறேன்னு டாக்டர்ஸ் கேட்குறா. ஸோ இந்த ஒரு ஸ்லோகத்துக்கு, அவர் அருளிய ஸ்லோகத்துக்கு எத்தனை ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. உங்களுக்கு உடம்பு முடியலன்னாலும் சரி, இல்லை கொஞ்சம் நன்னா இருந்தாலுமே இந்த ஸ்லோகத்தை சொன்னேன்னா வியாதி எதுவுமே வராது. எல்லாரும் நன்னா இருங்கோ.